வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். மது அருந்திய போது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் சக நண்பர் கொடூரமாக தாக்கி கொலை. கொலை குறித்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரல். தீவிரமடையும் ஒப்பந்த ஆசிரியர்களின் போராட்டம். சட்டசபையை நோக்கி பேரணியாக சென்றவர்கள் கைது. இந்திய மற்றும் ரஷ்ய நாடுகளுக்கு இடையே நல்லுறவு கலாச்சார பரிமாற்றத்தை வலுப்படுத்த நடவடிக்கை. பதினேழு வகை நடனமாடிய ரஷ்ய நடன கலைஞர்கள். இனி விரிவான செய்திகள். அம்ருத் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள பிள்ளையார்குளம் இரண்டாம் கட்ட பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் அதனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் மற்றும் கல்யாணசுந்தரம் ஆகியோர் திறந்து வைத்தனர்.
லாஸ்பேட்டை கருவடிக்குப்பத்தில் அமைந்துள்ள பிள்ளையார் கோவில் குளம் அம்ருத் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மேம்பாட்டு பணி செய்து முடிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது இரண்டாவது மேம்பாட்டு பணி முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் நகராட்சி நிதியில் செய்து முடிக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆகியோர் பங்கேற்று இரண்டாம் கட்ட முடிந்த மேம்பாட்டு பணியினை திறந்து வைத்தனர். இந்த விழாவில் ஆணையர் சுரேஷ் ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் ஊர் பிரமுகர்கள் திரளாக பங்கேற்று நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
சட்டசபை நோக்கி பேரணியாக சென்ற ஒப்பந்த ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கோரி தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் இன்று போராட்டம் புதிய திருப்பத்தை எடுத்தது. மிஷன் வீதியில் உள்ள சம்பா கோவில் அருகே இன்று காலை ஆசிரியர்கள் ஒன்று கூடி அங்கிருந்து சட்டசபையை நோக்கி பேரணியாக செல்ல முயன்றனர். தங்களின் பணி நிரந்தரம் கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் இந்த பேரணி திட்டமிடப்பட்டதாக ஆசிரியர்கள் தெரிவித்தனர். சட்டசபை நோக்கி நகர்ந்த ஆசிரியர்களை காவல்துறையினர் வழியிலேயே தடுத்து நிறுத்தினர். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படக்கூடும் என்ற காரணத்தால் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து உழவர்கரை ஜவஹர் நகர் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் தற்காலிகமாக அடைத்து வைத்தனர். இந்த கைது நடவடிக்கை காரணமாக போராட்டம் மேலும் தீவிரமடைந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஆதரவாக லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் பொதுச் செயலாளர்கள் துரைசாமி, பூக்கடை ரமேஷ், பாபு மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணபிரான் ஆகியோர் சமுதாய நலக்கூடத்திற்கு சென்று ஆசிரியர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் கோரிக்கையை அரசிடம் மீண்டும் வலியுறுத்தி சாதகமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்க திட்டமிட்டுள்ளதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஒப்பந்த ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் கோரிக்கை நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வரும் நிலையில் இன்றைய கைது சம்பவம் அரசியல் மற்றும் கல்வி வட்டாரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது.
வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் அடுத்த வீராம்பட்டினத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செங்கழு நீரம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் திருப்பணிகள் முடிவுற்று இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு முன்னேற்பாடுகள் மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் அரியாங்குப்பம் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். அதில் கோவில் நிர்வாக அதிகாரி சுரேஷ், திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம், மக்கள் குழு விஸ்வநாதன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, மின்துறை இளநிலை பொறியாளர் லூர்துராஜ், அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் சுஜித், பிரியதர்ஷினி, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, தீயணைப்புத்துறை, அரியாங்குப்பம் காவல் ஆய்வாளர் ஆறுமுகம், உதவி ஆய்வாளர்கள் முருகானந்தம், ஆறுமுகம், தெற்கு பகுதி போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பாஸ்கர் உள்ளிட்ட அதிகாரிகள், வீராம்பட்டினம் கிராம முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கும்பாபிஷேக விழாவிற்கு வரும் வி ஐ பிக்களை வரவேற்பது, பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்வது, தற்காலிக காவல் பாதுகாப்பு நிலையம் அமைத்தல், மருத்துவ முகாம்கள் அமைத்தல், தற்காலிக தீயணைப்பு நிலையம் அமைத்தல், தற்காலிக தேர்வு நிலையம், கண்காணிப்பு கேமராக்கள் வைப்பது, போக்குவரத்து மாற்றம் செய்வது, அடிப்படை வசதிகளான தற்காலிக குடிநீர் வசதி மற்றும் தற்காலிக கழிவறை வசதிகள் அமைத்தல், மின்சார வசதிகள் தடையின்றி செய்து தருதல் உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழா நடைபெறும் அன்று இரவு ஆடலும் பாடலும் நடத்த காவல்துறையினர் அனுமதி தரவில்லை. அரசியல் கட்சியினை வரவேற்று டிஜிட்டல் பேனர்கள் வைக்கக்கூடாது. அன்னதானங்கள் நடைபெறும் இடங்களில் குப்பை தொட்டிகளை வைக்க வேண்டும். ஆடி மாதத்தில் வரும் தேர் திருவிழாவின் போது கடைகள் வைப்பது போல வழக்கமான இடங்களில் மட்டும் கடைகளை வைக்க வேண்டும் என்று காவல்துறையினர் அறிவுரை வழங்கினர். மேலும் வீராம்பட்டினம் நுழைவு வாயிலில் உள்ள அலங்கார சிமெண்ட் வளைவுக்கு பொதுப்பணித்துறை சார்பில் வெள்ளை அடித்து தர வேண்டும். காவல்துறையினரின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு தருவதாகவும் வீராம்பட்டினம் கிராம முக்கியஸ்தர்கள் தெரிவித்தனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் எவ்வித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்கும் விதமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
ஆலங்குப்பம் தனியார் மதுக்கடையில் மது அருந்திய போது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் சக நண்பரை கொடூரமாக தாக்கி கொலை செய்த கும்பலை காவல்துறையினர் தேடி வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்த பதப்பதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் இடையஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஆறு வயதான வினோத் என்கிற வினோத்குமார். ஆசாரி தொழில் செய்து வரும் இவர் அதே வானூர் துருவை பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர்களான கார்த்திக், சஞ்சய் உள்ளிட்ட மூன்று பேருடன் ஆலங்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் மதுபான கடையில் மது அருந்திய போது நண்பர்களுக்கிடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாய் தகராறு முற்றி வினோத் மற்றும் அவருடன் மது அருந்த வந்த மற்ற நண்பர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த கார்த்திக், சஞ்சய் உள்ளிட்ட மூன்று நண்பர்களும் இணைந்து வினோத்தை கொடூரமாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். இதனிடையே வினோத் தலையில் பலத்த காயங்களுடன் நிலை குலைந்து கீழே விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து மதுபான கடை ஊழியர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு தன்வந்திரி நகர் காவல்துறையினர் உயிருக்கு போராடிய வினோத்குமாரை மீட்டு சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட சில நிமிடங்களிலேயே சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து காவல்துறையினர் தொடர்ந்து கொலைக்கான காரணம் குறித்தும் மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சஞ்சய், கார்த்திக் உள்ளிட்ட மூன்று பேரை தேடி வருகின்றனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டது. புதுச்சேரியில் சக நண்பர்களுக்குள் மது அருந்தும் போது ஏற்பட்ட மோதலில் வாலிபர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பதை பதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதில் சக நண்பர்கள் மூன்று பேரும் வினோத்தை துரத்தி வந்து சரமாரியாக தாக்கி கொலை செய்யும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
புதுச்சேரி மின்துறை தலைமை அலுவலகத்தின் அறையில் அமர்ந்து பணிபுரிய உதவி பொறியாளருக்கு தலைமை பொறியாளர் இருக்கை தராததால் அவர் வெளியில் நாற்காலி மற்றும் மேசைகள் போட்டு அன்றாட பணியை மேற்கொண்ட சம்பவம் மின்துறையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி மின்துறையில் உதவி பொறியாளராக பணிபுரிபவர் தணிகாசலம். இவருக்கும் உயர் அதிகாரியான தலைமை பொறியாளருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கருத்து வேறுபாடு தொடர்ந்து வந்த நிலையில் உதவி பொறியாளராக பணிபுரியும் தணிகாசலத்திற்கு அவரது அறையில் அமர்ந்து பணிபுரிய இருக்கைகள் அமைத்துக் கொடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக தணிகாச்சலம் தலைமை பொறியாளரை பலமுறை சந்தித்தும் விளக்கம் கேட்டுள்ளார். ஆனால் அவர் விளக்கம் தர மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பணிக்கு வந்த உதவி பொறியாளர் தணிகாசலம் அறைக்கு வெளியே வராண்டாவில் சேர் மற்றும் மேசைகள் போட்டு வழக்கமான தனது பணியை மேற்கொண்டார். மேலும் இதுகுறித்து அவர் கூறுகையில், தான் மக்கள் பணியை திறம்பட செய்து வருவதாகவும் ஏதோ சில காரணங்களால் தனக்கு அவர் அமர்வதற்கு இருக்கை தரவில்லை, அதனால்தான் வெளியில் அமர்ந்து தனது பணியை தொடர்கிறேன் என்று அவர் தெரிவித்தார். மின்துறை தலைமை அலுவலகத்தில் உதவி பொறியாளருக்கு அமர்ந்து பணிபுரிய இருக்கைகள் தராததால் அவர் வெளியில் அமர்ந்து பணி செய்யும் வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஊசூடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்கட்டமைப்பு பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சேந்தநத்தம் பெருமாள் நகருக்கு சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், அகரம் வெங்கடேஸ்வரா நகருக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், பத்துக்கண்ணு சந்திப்பிலிருந்து வில்லியனூர் செல்லும் பைபாஸ் ரோட்டில் பிள்ளையார்குப்பம் ஆத்துவாய்க்கால் தூர்வாறுதல் பணிக்கான பூமி பூஜை ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் ஸ்ரீனிவாசா நகர், கன்னியம்மன் கோவில் தெரு, கிருஷ்ணா நகர் மற்றும் ராமநாதபுரம் கணபதி நகர் ஆகிய பகுதிகளுக்கு புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், ராமநாதபுரம் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுற்றிலும் புதிய மதில் சுவர் அமைக்கும் பணி இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், துத்திப்பட்டு காமராஜர் நகருக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. மொத்தம் ஒரு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகரன், உதவி பொறியாளர்கள் சத்யநாராயணன், மதிவாணன், சிவானந்தம், இளநிலை பொறியாளர் பிரதீபன், கார்த்திக், ஹரிராம், ஒர்க் ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாளு முரளி, சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், கூட்டணி கட்சியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
திருபுவனை வணிகர்கள் நலசங்க தலைவரும் ஜேசிஎம் திருபுவனை தொகுதி பொதுச் செயலாளருமான வடிவேலு ஏற்பாட்டில் மதகடிப்பட்டு பாளையம் தாலுகா மாரியம்மன் கோவிலில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் திருபுவனை வணிகர்கள் நலசங்க தலைவரும் ஜேசிஎம் திருபுவனை தொகுதி பொதுச் செயலாளருமான வடிவேலு ஏற்பாட்டின் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதகடிப்பட்டுப்பாளையம் துலுக்கான மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு சால்வை, ஆளுயர மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மதகடிப்பட்டுப்பாளையம் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் ஆதரவாளர்கள் கார்த்திக், ராமுடு, மணிமாறன், முருகன், ரமேஷ், தமிழ், ஆனந்த் மற்றும் ஜேசிஎம் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எஸ்கே குரூப்ஸின் புதிய உதயமான ஸ்ரீ லட்சுமி நகர் டைமண்ட் சிட்டியை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
எஸ் கே குரூப்பின் அடுத்த மிக பிரம்மாண்டமான படைப்பு ஸ்ரீ லட்சுமி நகர் டைமண்ட் சிட்டி தாலாக்குளம் முதல் மதுரை மெயின் ரோட் பாக்கம் கூட்ரோட்டில் ஓர் புதிய உதயம் திறப்பு விழாவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். அவருடன் கதிர்காமம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் மற்றும் இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். எஸ் கே குரூப்ஸின் உரிமையாளர்கள் மற்றும் மனை பிரிவில் முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களும் கலந்து கொண்டனர்.
இந்தியா மற்றும் ரஷ்ய நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவு மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை வலுப்படுத்தும் வகையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற நடன நிகழ்ச்சியில் பதினேழு வகையான நடனங்களுக்கு பாரம்பரிய உடை அணிந்து ரஷ்ய நடன கலைஞர்கள் நடனமாடி அசத்தினர்.
இந்தியா மற்றும் ரஷ்ய நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவு மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை வலுப்படுத்தும் வகையில் சென்னை ரஷ்ய அறிவியல் மற்றும் கலாச்சார மையம் மற்றும் இந்திய ரஷ்ய கலாச்சார கல்வி மற்றும் வர்த்தக கவுன்சில் ஆகியவைகளுடன் இணைந்து புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை ரஷ்ய கலைஞர்களின் நடன நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. அதன்படி ரஷ்ய நடன விழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. இந்த நடன நிகழ்ச்சியை சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தொடங்கி வைத்தார். அலங்கரிக்கப்பட்ட வண்ண விளக்குகளின் மின்னொளியில் நடைபெற்ற ரஷ்ய கலைஞர்களின் கண்கவர் நடன நிகழ்ச்சியில் பதினேழு பேர் கொண்ட நடன கலைஞர்கள் பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். ரஷ்ய நடன கலைஞர்களின் ஒய்யார நடனம் ரஷ்ய நாட்டின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருந்தது. இந்த நடனத்தில் குறிப்பாக ரஷ்ய நாட்டின் புகழ்பெற்ற கலிங்கா, மிலாத்தா, திம்கோவா என பதினேழு வகையான நடனங்களை பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர்.
காமராஜர் நகர் தொகுதி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் வெள்ளவாரி வாய்க்கால் தடுப்பு சுவர் இல்லாததால் பொதுமக்கள் சந்தித்து வரும் தொடர் பிரச்சனைகள் குறித்து காங்கிரஸ் பொறுப்பாளர் தேவதாஸ் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் மனு அளித்துள்ளார்.
புதுச்சேரி காமராஜ் நகர் தொகுதி சாமிப்பிள்ளை தோட்டம் அனங்காரமேடு பகுதியில் பாதாள சாக்கடை வசதி மற்றும் வெள்ளவாரி வாய்க்கால் தடுப்பு சுவர் இல்லாததால் பொதுமக்கள் தொடர் பிரச்சனைகளை சந்தித்து வந்தனர். குறிப்பாக மழைக்காலங்களில் தண்ணீர் ஊருக்குள் வீடுகளுக்குள் வருவதாலும் சாலைகளில் வாகனம் கீழே விழுகின்ற நிலைமை ஏற்படுவதாலும் அவதியுற்றனர். இதுகுறித்து காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் தேவதாசிடம் பொதுமக்கள் முறையிட்டனர். மக்களின் குறைகளை கேட்டறிந்த அவர் சம்பந்தப்பட்ட அணக்காரமேடு பகுதியை நேரில் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி இன்று மனு அளித்தார். இந்த மனு அளித்த போதும் தேர்தல் பொறுப்பாளர்கள் மற்றும் காமராஜர் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் ஊர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ஜெம் மருத்துவமனை சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
உலக புற்றுநோய் தினத்தை நினைவு கூறும் வகையில் ஜெம் மருத்துவமனை புதுச்சேரியில் புற்றுநோய் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஆரம்பகால கண்டறிதலை ஊக்குவிக்கவும் நிகழ்ச்சியை நடத்தியது. புற்றுநோய் சிகிச்சை முடிவுகளை மேம்படுத்துவதில் ஆரம்பகால நோயறிதலின் முக்கிய பங்கை எடுத்துரைத்த ஜெம் மருத்துவமனைகளின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் பழனிவேலு, புற்றுநோய் இன்னும் ஒரு முக்கியமான பொது சுகாதார சவாலாகவே தொடர்கிறது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் சமீபத்திய மதிப்பீடுகளின்படி இந்தியாவில் ஆண்டுதோறும் பதினான்கு லட்சத்திற்கும் அதிகமான புதிய புற்றுநோய் வழக்குகள் பதிவாகின்றன. இதில் சுமார் ஐம்பது சதவீதம் நோயாளிகளுக்கு நோய் முன்னேறிய நிலையில்தான் கண்டறியப்படுகிறது. இதனால் உயிர் வாழும் வாய்ப்பு கணிசமாக குறைகிறது. ஆரம்பகால கண்டறிதல் உயிர்களை காக்கும், சிகிச்சை செலவுகளை குறைக்கும், மேலும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அறிகுறிகள் தோன்றும் தருணத்திலிருந்து சரியான நேரத்தில் மருத்துவ ஆலோசனை பெறும் வரை உள்ள இடைவெளியை குறைப்பதற்கு இத்தகைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மிக அவசியமானவை என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள் ஊக்கமளிக்கும் குறித்து ஆரோக்கிய ஹெல்த் கேர் நிறுவனத்தின் இயக்குநரும் பேச்சாளருமான டாக்டர் சிவராமன் வாழ்க்கை முறை தேர்வுகள் மற்றும் அவை புற்றுநோய் தடுப்பில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும் விதம் குறித்து விளக்கினார். புகையிலை, சமநிலைப்பட்ட உணவு முறை, முறைப்படியான உடற்பயிற்சி, புகையிலை பொருட்களை தவிர்த்தல், மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துதல் போன்ற எளிய தொடர்ச்சியான வாழ்க்கை முறை மாற்றங்களின் மூலம் புற்றுநோய்களின் சுமார் மூன்றில் ஒரு பங்கு தடுப்பதற்குரியவை. சரியான அறிவால் மக்களை அதிகாரப்படுத்துவது நோய் கட்டுப்பாட்டை எடுக்கும் முன்பே அவர்கள் தங்களின் ஆரோக்கியத்தை தாங்களே கட்டுப்படுத்த உதவுகிறது என்று டாக்டர் சிவராமன் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு உணர்ச்சி பூர்வமான தனிப்பட்ட பரிமாணத்தை சேர்க்கும் வகையில் புற்றுநோயிலிருந்து மீண்டவர் ஒருவர் தமது தைரியம் மற்றும் நம்பிக்கையால் நிரம்பிய வாழ்க்கை பயணத்தை பகிர்ந்து கொண்டார்.
அருமார்த்தபுரம் திருக்குறளார் நகர் பகுதியில் அமைந்துள்ள சுந்தர விநாயகர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழாவையொட்டி நடைபெற்ற கணபதி ஹோமத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் திருக்குறளார் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர விநாயகர், ஸ்ரீ விஸ்வநாதர், விசாலாட்சி தேவஸ்தான கும்பாபிஷேக விழா வருகிற ஆறாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதனையொட்டி ஆலயத்தில் கணபதி ஹோமம் மற்றும் முதல் கால பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு கலசங்களுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் நடராஜன், பாலு, ரவி மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் பேட் பகுதி முருங்கப்பாக்கம் பகுதியில் அரசு பள்ளி கட்டிடங்களை மேம்படுத்துவதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி அரியாங்குப்பம் பேட் அரசு ஆரம்ப பள்ளியில் கட்டிடங்களை புனரமைத்து மேம்படுத்துவதற்காக சுமார் பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது.
அதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் எழில்வண்ணன், ஒப்பந்ததாரர் விஷ்ணுவர்தன் மற்றும் பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முருங்கம்பாக்கம் தீரர் சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப் பள்ளியின் கட்டிடத்தை ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் புனரமைத்து மேம்படுத்துவதற்காக பூமி பூஜையும் நடைபெற்றது. அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூஜை செய்து புனரமைப்பு பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை சிறப்பு பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் எழில்வண்ணன், இளநிலை பொறியாளர் ஆர்த்தி, பள்ளி துணை முதல்வர் ஸ்ரீ சீதா மற்றும் ஆசிரியர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர் முத்து உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், அந்தந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் ஸ்ரீ வீரபத்ர சுவாமி பம்பை உடுக்கை சிலம்பு கலைஞர்கள் நலசங்கம், திண்டிவனம் சோழமண்டலம் அரிமா சங்கம் இணைந்து மாநாட்டினை நடத்தியது.
தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் நலசங்கம், ஸ்ரீ வீரபத்ர சுவாமி பம்பை உடுக்கை சிலம்பு கலை சங்கம், திண்டிவனம் சோழமண்டலம் அரிமா சங்கம் இணைந்து நாட்டுப்புற கலைஞர்களின் சிறப்பு மாநாடு திண்டிவனம் சுமங்கலி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு நாட்டுப்புற கலைஞர்களின் மாவட்ட தலைவர் கலை சுடர்மணி செல்வம் தலைமை தாங்கினார். ஸ்ரீ வீரபத்ர சுவாமி பம்பை உடுக்கை சிலம்பு கலை தலைவர் கலை நன்மணி ஜெகதீசன் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நலசங்க மாநில தலைவர் கலைமாமணி சத்யராஜ் சிறப்புரையாற்றினார். திண்டிவனம் சோழமண்டலம் அரிமா சங்க தலைவர் அன்னை சந்தானம், கல்வியாளர் வாழ்வியல் நிபுணர் ரவிக்குமார் விழிப்புணர்வு வழங்கினர். சங்க நிர்வாகிகள் நவநீதன், அஜய்குமார், சித்தார்த்தன், மதிவாணன், சுரேஷ்குமார், தினேஷ், ஆனந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பம்பை, உடுக்கை, சிலம்பு, மேள வாத்தியங்களுடன் அம்மன் வேடம் அணிந்து திண்டிவனம் ஈஸ்வரன் கோவிலில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு விழா நடைபெறும் சுமங்கலி மகாலுக்கு ஏராளமான நாட்டுப்புற கலைஞர்களுடன் வந்தடைந்தனர். பின்னர் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு சிறந்த கலைஞர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். செயலாளர் வடிவேல் நன்றி உரையாற்றினார்.
விருத்தாச்சலத்தில் அறுபத்தி ஆறாவது ஆண்டு அருள்மிகு சப்த கன்னிமார் கோவில் துறை பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகராட்சிக்குட்பட்ட பெரியார் நகர் தெற்கு எம்ஜிஆர் நகர் பகுதியில் வீரபத்ர ராஜகுல பேரவை சலவை தொழிலாளர்கள் சார்பில் அறுபத்தி ஆறாவது ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு வண்ண முத்துமாரியம்மன் கோவிலில் பூஜைகள் செய்யப்பட்டு பம்பை உடுக்கை முழங்க சீர்வரிசை பொங்கல் கூடையுடன் ஊர்வலமாக அப்பகுதியில் உள்ள கன்னிமார் கோவிலை சென்றடைந்து அருள்மிகு சப்த கன்னிமார் தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு துறை பொங்கல் விழா நடைபெற்றது. பக்தர்களுக்கு கூழ் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சிறப்பு அழைப்பாளர்கள் வீரபத்ர ராஜகுல பேரவை நிறுவன தலைவர் வசந்தன், அரியலூர் மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை, கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் பழனி ஆகியோருக்கு விருத்தாச்சலம் நகர தலைவர் அண்ணாதுரை பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். விழாவில் நகர துணை செயலாளர் பழனி, நகர பொருளாளர் முத்து மற்றும் கோவில் முக்கியஸ்தர்கள், மகளிர் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனத்தில் டிஜிட்டல் பிரச்சாரத்தை திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தொடங்கி வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியில் அதிமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோகுல்ராஜ் தலைமையில் விலைவாசி உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு மற்றும் வரி உயர்வால் மக்கள் படும் இன்னல்களை எடுத்துரைக்கும் வகையில் டிஜிட்டல் இயந்திரம் மூலம் அதிமுக ஆட்சியில் இருந்த விலைவாசி மற்றும் தற்போதைய ஸ்டாலின் ஆட்சியில் உள்ள விலைவாசி குறித்த வித்தியாசங்களை பட்டியலிட்டு அதன் நகலை கொண்டு மக்களிடம் கொடுத்து திமுக ஆட்சிக்கு உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என்ற டிஜிட்டல் முறையிலான பிரச்சாரத்தை திண்டிவனம் முருங்கம்பாக்கம் பகுதியில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் திண்டிவனம் நகர கழக செயலாளர் ரூபன்ராஜ், மாநில நிர்வாகி ஏழுமலை, மாவட்ட அவைத்தலைவர் தீனதயாளன், மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், மாவட்ட இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மது அருந்திய போது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட மோதலில் சக நண்பர் கொடூரமாக தாக்கி கொலை. கொலை குறித்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரல். தீவிரமடையும் ஒப்பந்த ஆசிரியர்களின் போராட்டம். சட்டசபையை நோக்கி பேரணியாக சென்றவர்கள் கைது. இந்தியா மற்றும் ரஷ்ய நாடுகளுக்கு இடையே நல்லுறவு கலாச்சார பரிமாற்றத்தை வலுப்படுத்த நடவடிக்கை. பதினேழு வகை நடனமாடிய ரஷ்ய நடன கலைஞர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.